கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 57ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம். எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது, கர்த்தர் எனக்காய் யாவையும் செய்தார், செய்து கொண்டே இருக்கிறார், இனிமேலும் எனக்காய் யாவையும் செய்து முடிக்கப் போகிறவர் என்று அந்த உன்னதமான தேவனை பார்த்து சொல்லுகிறவராய் இருக்கிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த வார்த்தையை உன்னதமான தேவனை பார்த்து சொல்லுகிறார் என்றார். சவுல் தாவீதை துரத்தி கொண்டே வரும்பொழுது அவருக்கு தப்பி ஓடி கெபிகளுக்குள்ளாய் தன்னை மறைத்து கொள்ளுகிற போது இந்த வார்த்தையை அவர் அறிக்கையிடுகிறவராகவே இருக்கிறார். 1ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும் உமது செட்டைகளை நிழலிலே வந்தடைவேன் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் கர்த்தருடைய செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்த ஒவ்வொருவருக்கும் அவராலே நிறைவான பலன் உண்டு என்பதை அவர் அறிந்தவராகவே இருந்தார். ஆகவே தான் இருக்கிற சூழ்நிலைகளை பார்த்து தேவனை நோக்கி முறையிடாமல் புலம்பாமல் உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன் என்று அறிக்கையிடுகிறார். ஏனென்றால் தாவீது தேவனை நோக்கி பார்த்த விதம் பெரிதாய் இருந்தது. அப்படியே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நம்முடைய சூழ்நிலைகளின் மத்தியிலே, நம்மளுடைய நெருக்கங்களின் மத்தியிலே தேவனை நோக்கி புலம்பாமல் அந்த உன்னதமான தேவனை நோக்கி நாம் கூப்பிடுகிறவர்களாய் இருக்கும் பொழுது தேவன் நம்முடைய சூழ்நிலைகளை பார்க்கிலும் அவர் பெரியவராகவே இருக்கிறார். நாம் தேவனை எப்படி பார்க்கிறோமோ அப்படித்தான் நாம் அவரை கூப்பிடுவோம், நாம் அவரை ஆராதிப்போம். நம்மளுடைய பார்வையின் அடிப்படையில் தான் நமக்கு நம்பிக்கை பிறக்கிறது. நம்முடைய நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நம்முடைய பார்வை அமைகிறதா இருக்கிறது. என் சூழ்நிலைகளை விட, என்னை சூழ்ந்திருக்கிறவர்களை விட, என் சத்துருக்களை விட, என் பலவீனங்களை விட, என் எல்லா பிரச்சனைகளை விட என் தேவன் பெரியவர் என்று நாம் எப்பொழுது அந்த உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுகிறோமோ அப்பொழுது அந்த உன்னதமான தேவன் உங்களுக்காய் யாவையும் செய்து முடிக்கப் போகிறவராகவே உங்களோடு கூட இருக்கிறார். ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கும் பொழுது நம்புவதற்கு ஏதுவில்லாது இருந்தும் அவன் நம்பினபடியினாலே, அவன் தேவனை அப்படிப்பட்ட பார்வையோடு பார்த்ததினாலே அவனுடைய வாழ்க்கையிலே தேவன் அற்புதத்தை செய்கிறவராகவே இருந்தார். சவுல் தாவீதின் கதையை எப்படியாகிலும் முடித்துவிட வேண்டுமென்று அவனை துரத்தி கொண்டே வருகிறார். ஏனென்றால் படைபலம் இருந்தது, அதிகார பலம் இருந்தது, ஆள் பலம் இருந்தது. ஆனால் அதை காட்டிலும் உன்னதமான தேவனாகிய கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தபடியினாலே தாவீதின் நிழலை கூட தொடுவதற்கு சவுலுக்கு தேவன் அனுமதி கொடுக்கவில்லை.
தேவனாகிய கர்த்தரை அவன் நம்பிக்கையாய் கொண்டிருந்தார். எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிறவர் என்று என் முற்பிதாக்களுக்கு செய்தவர் என் தகப்பனுக்கு செய்தார், என் தகப்பனுக்கு செய்தவர் எனக்கும் செய்வார், எனக்கு செய்தவர் என் பிள்ளைகளுக்கும் செய்வார் என்ற ஒரு நம்பிக்கை அவனிடத்தில் இருந்தது. ஆகவேதான் தேவனை நோக்கி இப்படியாக சொல்கிறார், ஆட்டுத்தொழுவத்தில் இருந்த என்னை அபிஷேகம் பண்ணி உடைய காருண்யத்தினால் நிறைத்தீர், இதை நீரே செய்தீர், இவையெல்லாம் செய்வதற்கு நான் எம்மாத்திரம் என்று தேவனை நோக்கி அவன் பார்த்த விதம் பெரிதாயிருந்தது. அவனுடைய நம்பிக்கை பெரிதாயிருந்தது, அவனுடைய பார்வை பெரிதாயிருந்தது. ஆகவே தேவன் செய்கிற எல்லா காரியத்தையும் அவன் பெரிதாய் பார்த்ததினாலே அவனுக்காய் தேவன் எல்லாவற்றையும் செய்து முடிக்கப் போகிற, செய்து முடித்த நல்ல தேவனாகவே கூட இருந்தார். உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவனை நோக்கி, அந்த உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். உங்களுக்காய் கர்த்தர் யாவையும் செய்வார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். தேவரீர் என் காரியத்தை மேற்போட்டு கொண்டு எனக்காய் பிணைப்படுவீராக. வேற யார் எனக்கு கை கொடுக்கத்தக்க நபர் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளுக்காய் யாவையும் செய்து முடிக்கப் போகிறவர், இனிமேலும் நீர் செய்தவர், இனிமேலும் நீர் செய்ய போகிறவர். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்களை மேற்போட்டு உம்முடைய பிள்ளைகளுக்காய் நீர் பிணைப்படுவீராக. ஆண்டவரே, உம்முடைய செட்டைகளின் கீழே இருக்கிற எல்லா நன்மைகளினாலும் உம்முடைய பிள்ளைகளை திருப்தியாக்குவீராக. சூழ்நிலைகளை பார்த்து பயந்து விடாதபடி சூழ்நிலைகளை பார்க்கிலும் பெரிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிட்டு ஆண்டவரே ஸ்தோத்திரம் இடத்திலிருந்து ஆண்டவரே சகலவித நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.